சந்தோஷங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா அது கடக ராசி தான். அவங்கள ஒரு மனைவியாக பெற்ற ஒரு கணவன் அப்படிங்கிறவன் வந்து முன் ஜென்மத்தில் அவன் பல்விதமான ஒரு தவம் இருந்து வரம் பெற்ற ஒரு பெண்ணாக தான் கடகராசிக்காரங்க கிடப்பாங்க. அதனால் கடகராசியை கல்யாணம் பண்ண கணவன்மார்களுக்கு ஒரு பெரிய யோகம் செஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. புண்ணியம் பெற்றவர்களுக்கு தான் கடகராசி பெண்கள் மனைவியாக வருவாங்க. அதே மாதிரி கணவனாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களும் ரொம்ப ஒரு யுனிக்கான ஒரு ஒரு அறிவாளியாக இருப்பாங்க. பின்னாடி நடக்கிறத முன்னாடியே கண்டறியக்கூடிய அற்புதமான குணங்கிறது அவங்களுக்கு மனசே பேசும். உங்களுக்கு இது நடக்க போகுது அப்படின்னு மற்றவங்கள்ட்ட அவங்க ஜோசியக்காரங்கள்ட்ட கேட்க வேண்டியதில்லை, அவங்க வந்து பெரிய ஒரு குறி பார்க்க வேண்டியதில்லை, எல்லாமே அவங்களுக்கு ஈஸியாக மனசே சொல்லிடும். இன்றைக்கி இப்படி போ, இந்த வழியில் போன்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு அறிவாளியானவங்க தான் கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு மனசு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு வந்து மனசு சங்கடமாக இருக்கும். அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரன் வந்து வளரும் தேயும். அதனால் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சில சங்கடங்கள் இது நாள் வரைக்கும் கொடுத்து வந்தது. அதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி நடந்தது. உங்களுக்கு நல்ல குணங்கள் இருந்தும் அவங்க கடந்த ரெண்டு வருஷமாக படாத பாடு பட்டாங்க. தேவையில்லாதவங்கள்ட்ட போய் அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனினா ஒரு நல்லவே நினச்சி அவங்க போய் பழகியிருப்பாங்க. அவங்க கெடுதல்காரனாக இருந்திருப்பாங்க. அவங்களோட மொத்த வாழ்க்கையுமே அசிங்கப்படுத்தக்கூடியவங்களாக அவங்களுக்கு தேடி வந்திருப்பாங்க. அப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளை இந்த கடக லக்னமும் கடக ராசிக்காரங்களும் அனுபவிச்சாங்க. நம்ம யதார்த்தமாக பேசியிருப்போம், உண்மையாக இருந்திருப்போம். அதை அவங்க பிளாக்மெயில் பண்ணுவாங்க. உன்னைய பற்றி நான் வெளியில் சொல்லவான்னு நம்ம நட்பாக தான் பழகியிருப்போம். அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணக்கூடிய ஒரு கெட்டவங்க, கொடூரமானவங்கெல்லாம் நீங்கள் இந்த அஷ்டமச்சனி காலத்தில் உங்களுக்கு அமைஞ்சாங்க. உங்களோட நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சியாகவே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எப்பயுமே யதார்த்தமானவங்க, யார் மேலேயும் ஈஸியாக அன்பு செலுத்துருவீங்க. ஆனால் யார் மேலே அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு தெரியாமல் ரொம்பவே சங்கடங்கள் பட்டுட்டீங்க. அதனால் உங்களோட அன்பு கிடைக்காதவங்க தான் வருத்தப்படணும். ஏன்னா உங்கள்கிட்ட உள்ள அன்பு வேறு யார்கிட்டையும் கிடைக்காது. அதெல்லாம் வந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். உங்களை பிரிந்தவர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஐயோ அவங்கள நான் மிஸ் பண்ணிட்டேங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. எப்பயுமே கெடுதல் செஞ்சவன் தான் வருத்தப்படணும். நம்ம யாரையும் ஏமாற்றலை, ஆனால் வந்து ஏமாந்தவங்களுக்கு தான் வழி தெரியும். நீங்கள் ஏமாந்தவங்க, நீங்கள் உங்களுக்கு ஏமாற்றவே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணங்கிறது உங்களுக்கு உண்டு. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இந்த நேரத்தில் சனி வக்ரமும் ஆயிட்டாரு, அஷ்டமச்சனி ரிவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் தான் நீங்கள் இருந்தீங்க. ஆனால் இனிமேல் அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையாது. ஏன்னா வரக்கூடிய ஆவணி மாதம் உங்களோட வாழ்க்கையே மாற்ற போகுது. சனி வந்து வக்ரமானாலும் அஷ்டம சனியோட கெடுபலன்கள் அப்படியே உங்களுக்கு மாறப்போகுது. அடுத்ததாக குருவும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தான் இருக்குது. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். இந்த அடுத்து வரக்கூடிய ஆவணி புரட்டாசி இந்த அறுபது நாட்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. ஏன்னா நீங்கள் யாராவது கல்யாணம் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வரன் அமைஞ்சிரும். அடுத்ததாக புத்திர பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு இமீடியட்டாக உங்களுக்கு புத்திர பாக்கியங்கிறது கிடைக்க போகுது. ஏன்னா கல்யாணம் முடிச்சோனையும் உங்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையா, உங்களுக்கு எப்படா கெடுதல் நடக்கும், அதை வச்சு குத்தி காட்டி பேசலாம்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் உங்களோட அன்பான உங்களோட உண்மையான மனசுக்கு உடனடியாக அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய அற்புதமான காலமாக இருக்குது. நகை அடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நகை கிடைக்கும். திருமணத்துக்கு ரொம்பவே வந்து ஒரு போராட்டமாக இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ மாறி உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் பெறக்கூடிய அற்புத காலமாக தான் இந்த வரக்கூடிய அறுபது நாட்கள் இருக்க போகுது. அப்போ இந்த அறுபது நாட்கள் என்ன நடக்க போகுது? கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்கும் நான் தொழிலில் திடீர் திடீர்னு கஷ்டங்கள் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு தொழில் கிடைக்கும், தொழிலில் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டமான காலமாக கடகராசிக்காரங்களுக்கு இந்த அறுபது நாட்கள் இருக்க போகுது. இந்த பொன்னான அந்த அறுபது நாட்களை நல்லா பயன்படுத்திக்கங்க. ஏன்னா கடகத்தில் தான் குரு உச்சம் பெறாரு. அப்படி ஒரு அதிசயம் அடுத்து வரக்கூடிய குரு அதிசார பயிற்சிகளையும் உங்களுக்கு காத்திருக்கு. அதனால் நன்மைகள் உங்களுக்கு தொடர்ந்து நடக்க போகுது.